திருக்குறள் நெக்ஸ்ட் அதிகாரம் பண்புடைமை. இது 8th old புக்கில் இருக்குங்க. ஃபஸ்ட் திருக்குறள் பாருங்கள். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. என்பதத்தால் அப்படின்னா எளிமையாக பழகினால், என்பதத்தால்னா எளிமையாக பழகினால், எய்தல் எளிதென்ப, எய்தல் எளிதென்பனா அடைதல் எளிது, யாரிடமும் பண்புடைமை என்னும் வாழ்க்கை நெறி. வழக்குனா இங்கே நன்னெறின்னு கொடுத்துருக்காங்க. முன்னாடி திருக்குறளையும் நம்ம வழக்குன்ற வேர்டு அதிகமாக வந்திருக்கு. அங்கே வாழ்க்கை நெறின்னு இருக்கும். வாழ்க்கை நெறி நன்னெறி எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. எளிமையாக பழகினால் எய்தல்னா அடையலாம் எளிதாக யாரிடமும் பண்புடைமை என்னும் வாழ்க்கை நெறியை. ஓகேங்களா? பொருள் பாருங்கள். யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. ஓகேங்களா? என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஆன்ற அப்படின்னா உயர்ந்த. இப்போது இங்கே அன்புடைமைனா அன்புடையவராக திகழ்தல், ஆன்றன உயர்ந்த குடிப்பிறத்தல், இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இங்கே ஒரு உயர்ந்த குடிப்பிறப்புன்னு சொல்கிறது என்னென்னா ஒழுக்கத்தை தான். ஏன்னா நம்ம ஒழுக்கம் அதிகாரம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதில் யார் ஒழுக்கமுடையவராக இருக்கிறாங்களோ அவங்கள தான் உயர்ந்த குடியில் பிறந்தவராக கருதுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஒழுக்கம் இல்லைன்னா அவங்க தாழ்ந்த குலத்தை சார்ந்தவங்கன்னு தான் அவர் சொல்லியிருப்பார். அப்போ ஒழுக்கம் தான் இதுக்கு பொருளாக நம்ம எடுத்துக்கணும். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடையவராய் திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு ஆகிய இவ்விரண்டும் பண்பாளரின் இயல்பு. ஓகேங்களா? அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நெக்ஸ்ட் திருக்குறள், உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல், உறுப்புக்கள் ஒத்திருப்பதனால மக்கள் ஒப்புமையுடையவங்களாக கருதப்பட மாட்டாங்க. வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. அதற்கு பொருந்தத்தக்க, வெறுத்தக்கனா பொருந்தத்தக்க, வெறுத்தக்கனா பொருந்தத்தக்க பண்பு ஒத்திருக்கிறது தான் பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தல தான் மனிதர்களோட ஒத்திருத்தல் தான் ஒப்புமை அப்படின்னு சொல்கிறார். அதாவது உறுப்பு வந்து புற உறுப்புக்கள்லாம் ஒத்திருக்கிறனால மக்கள் வந்து ஒப்புன்னு சொல்லக்கூடாது. அவங்க பண்பு நலன்களை வச்சு தான் நம்ம வந்து அதுதான் ஒரு ஒப்புமையாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. பொருள் பாருங்க. உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று, பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமை அப்படின்னு சொல்கிறார். அதாவது அவர் மற்றவங்களோட பிற பண்புகளும் நல்ல பண்புகளாக இருக்கணும். பண்புகளை வச்சு தான் ஒருத்தரை ஒப்பிடணும், உறுப்பு உடம்பை வச்சு ஒப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. எல்லாருக்கும் நல்ல பண்புகள் இருக்கணும், அந்த அதை தான் ஒப்புமையாக சொல்லணும்னு சொல்கிறாரு. ஓகேவா?
நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நயனோடு நன்றி புரிந்த, நயன்னா இங்கே நேர்மை, நேர்மை நீதி. ஓகேங்களா? நேர்மையோடு உதவி, நன்றின்னா உதவி புரிந்தவர்களோட பண்பை தான் வந்துட்டு உலகம் பாராட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் யார் பண்பு பாராட்டும் உலகு. நேர்மையோடு மற்றவங்களுக்கு உதவி செய்கிற பண்பை உடையவங்களோட பண்பை தான் உலகம் பாராட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள் பாருங்கள், நேர்மை. நான் என்ன சொன்னேன்? நேர்மையோடு அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பை பாராட்டும் உலகு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாற்று. நகையுள்ளும் அப்படின்னா ஒரு நகையுள்ளும்னா விளையாட்டா, சிரிப்புக்காக அந்த மாதிரி நகையுள்ளும்னா. ஓகேங்களா? விளையாட்டாக கூட இன்னாது, இன்னாதுன்னா இகழக்கூடாது. சரிங்களா? இன்னாது இகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்னு, அதை துன்பம் தரும் அப்படின்னு சொல்கிறாரு. விளையாட்டாக பண்ணால் கூட, அதாவது ஒரு விளையாட்டாக்க கூட மற்றவங்களை இகழ்ந்து பேச மாட்டாங்க. பகை உள்ளும், பகை இருந்தாலும் அவங்ககிட்ட பண்போடு நடந்துக்குவாங்க, பண்புள்ளவங்க அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. பகைமை இருந்தாலும் அவங்களோட இயல்பறிந்து நகர்ந்துக்குவாங்க பண்புடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாற்று. அதாவது விளையாட்டாகவும் பிறரை இகழ்ந்து பேச மாட்டாங்க. பகைமை இருந்தாலும் அவங்ககிட்டையும் அவங்களோட பண்புகள் நலன்களா அறிந்து நடக்கிறதான் பண்புடைமைன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? நகையுள்ளும் இன்னாத இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாற்று. பொருள் பாருங்க, விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்புகள் இருக்கும். ஓகேங்களா? இதை இப்படியும் பார்க்கலாம். இது இப்படி டைரெக்டாக பொருள் பார்த்தீங்கன்னா, நகையுள்ளும் என்ன விளையாட்டாகவும் ஒருத்தரை இகழ்ந்து பேசக்கூடாது. பகைமை இருந்தாலும் அவங்களோட இயல்பு அறிந்து நடக்கிறது தான் பண்பாளருடைய பண்புன்னு சொல்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள். பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பற்றுண்டு, பற்றுண்டுன்னா நிலை பெற்று. ஓகேங்களா? பண்புடையாரால் தான் இந்த உலகம் நிலை பெற்று இருக்கிறது. அதுவின்றேல் அது இல்லை அப்படின்னா மண்புக்கு அப்படின்னா, மண்புக்குன்னா இங்கே மண்ணோட மாய்வதுன்னா அழிவது, அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? மண்ணோட மண்ணாக அழிஞ்சிரும்னு சொல்கிறார். பண்புடையார் பற்றுண்டு உலகம், பண்புடையாரால் தான் இந்த உலகம் பட்டுண்டு இருக்குது. பட்டுண்டுன்னா நிலை பெற்று இருக்குது. அது வின்றேல் அது இல்லை அப்படின்னா மண்ணுக்குள்ளே போய் அழிஞ்சிரும். மண்புக்கு மாய்வது மண். பண்புடையார் பற்றுண்டு உலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். ஓகேவா? பொருள் பாருங்கள். உலகம் பண்புடையவர்களால் தான் நிலை பெற்றிருக்கிறது. இல்லை எனில் உலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். அவர் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் மனிதர்களுக்குரிய குணநலன்கள் இல்லை அப்படின்னா அவங்க மரமாக தான் கருதப்படுவர்னு சொல்லுவார். அதாவது பண்பு இல்லைன்னா அவங்க மக்கள் எவ்வளோ அறிவுடையவராக இருந்தாலும் மரத்துக்கு தான் சமமாவன்னு சொல்கிறார். ஓகேவா? இங்கே அறம் தெரியும் இல்லை, வாளை கூர்மையாக்கும் கருவி. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். பொருள் பாருங்க. அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவர். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. நண்பற்றராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றராதல் கடை. இங்கே நண்புனா நட்பு, நயமில அப்படின்னா தீங்கு. சரிங்களா? நயமில்லை அப்படின்னா தீங்கு. நண்பற்றராகி நயமில செய், அதாவது நண்பராக நண்பற்றவராக ஆகி நயமில செய்வார், அதாவது நண்பற்றராக நட்பாக இல்லாமல் நயமில்லை அதாவது துன்பம் செய்வார்க்கும் நம்ம வந்து பண்பற்றவராகி, ஓகேவா, பண்பு இல்லாமல் நடந்துக்கிட்டோம்னா கடைனா இழிவு. சரியா? நண்பராக இல்லாமல் நயமில்லா துன்பத்தை செய்வார்க்கும் நம்ம வந்து பண்பற்றராதெல்லாம் பண்பற்றவராக இல்லாமல் நம்ம ஏதாவது செஞ்சாலும் கடைனா இழிவுன்னு சொல்கிறார். அவங்க எப்படி போனாலும் நம்ம பண்புடையவராக தான் பழகணுன்றாங்க. நம்ம பண்பு விட்டுட்டோம்னா அது கடை அப்படின்னா இங்கே இழிவு. ஓகேவா? நண்பற்றராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றராதல் கடை. நண்பற்ற நட்பு இல்லாமல் துன்பம் செய்வார்க்கும் பண்பற்று நடத்தல் இழிவு. ஓகேவா? பொருள் பாருங்க. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்தும் பண்புடையவராய் பழக இயலாதது இழிவான செயலாகும். நண்பற்றராகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றராதல் கடை. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு நாளம் பகலும் பால் பற்றன்றிருள். நகல்வல்லர் அதாவது நகல்வல்லர்னா சிரித்து மகிழ்பவர், நகல்வல்லர் சிரித்து மகிழ்பவர் அப்படின்னு அர்த்தம். நகல்வல்லர் அல்லாருக்கு அதாவது சிரித்து மகிழ்பவர் அல்லாதவருக்கு, மற்றவங்களோட சிரித்து மகிழாதவர்களுக்கு மாயிரு நாளம், அதாவது மான பெருசு தெரியும்ல, மான பெரிய, மாயிரு நாளம்னா மிகப்பெரிய உலகம் வந்து பகலிலும் இருளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு நாளம் பகலும் பால் பற்றன்றிருள். அதாவது இந்த நகல்வலர்னா சிரித்து பேசி மகிழ்பவர்கள் அல்லாமல் இருப்பவங்களுக்கு மிகப்பெரிய உலகம் பகலிலும் இருள் சூழ்ந்ததாக தான் இருக்கும். பொருள் பாருங்கள். பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய இவ்வுலகம் பகலிலும் இருளாகவே தோன்றும். ஓகேவா? நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு நாகலும் பகலும் பாழ்பற்றண்டிருள். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம், பண்பு இல்லாதவங்ககிட்ட இருக்கிற பெருஞ்செல்வம் வந்து நண்பால். இப்போ நண்பாலை வந்து எதோட கம்பேர் பண்ணுறாருன்னா பண்பு தான், சாரி பெருஞ்செல்வத்தை தான் பாலோட கம்பேர் பண்ணுறா. அது இல்லாமல் கலந்தீமையால் திரிந்துட்டுனா பாலை வந்து பாத்திரத்தோட தன்மையால் திரியுது இல்லையா, அதை தான் சொல்கிறாரு. பாத்திரம் சரியில்லைன்னா பால் திரிஞ்சிரும். அதுபோல் பெருஞ்செல்வமாக இருந்தாலும் பண்பு இல்லை அப்படின்னா அதுக்கு அது மாதிரி அவங்ககிட்ட இருக்க மாதிரி பயன் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. ஸோ நல்ல பாலுன்றது இங்கே பெருஞ்செல்வம். அது எப்படி பால் பயன் இல்லாமல் போச்சு, அதே மாதிரி பெருஞ்செல்வம் பயன் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. திரிந்தற்றுனா திரிந்தது போன்றது. ஓகேவா? நன்றி.